எல்லாருக்கும் எல்லாமுமான இறைவனே, அன்னை நாடே, தாய் தமிழே, உம்மை பணிகின்றோம். சுதந்திர காற்றை முதலாய் சுவாசித்த நாள், சுதந்திர தேசத்தில் மகிழ்வாய் கால் பதித்த நாள், நாம் இருக்கும் நாடு நமதென்று திமிருதித்த நாள், செங்கரும்பும் செந்தேன் உண்மையிலேயே சுவைத்த நாள் இந்த நாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள். இந்நன்னாளிலே அந்நியர் கொடியை அறுத்துவிட்டு என் இந்திய கொடியை பெருமிதத்துடன் பறக்கவிட எமக்காய் இன்னுயிர் ஈந்த எம் சுதந்திர போராட்ட தியாகிகளே, உமக்கு எம் வீர வணக்கம். சமூகத்தின் காவலன் நேரம் காலம் பார்க்காமல் பணி செய்யும் பாவலர் விழா தலைவர்களை வணங்கி எண்ணும் எழுத்தும் அறிவித்து எம்மை சீராக்கி கூராக்கி வரும் தந்தை அவர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், நண்பர்கள் மற்றும் என் பெற்றோரை பணிகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்திய துணைக்கண்டம் புதிதாய் மீண்டும் பிறந்தது. ஆடுவோமே பள்ளி பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்ற பாடல் திக்கெட்டும் ஒலித்தது. எங்கு தனியும் இந்த சுதந்திர தாகம் என்ற வெட்கை தணிந்தது. வெள்ளென வெளியேறு என்ற வீர முழக்கம் கண்டு பகைவரின் சேனை பறந்தோடியது. ஆம், தலைமுறைகள் பல போராடினோம். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளிலிருந்து போர்ச்சுகீசியர், டச்சுக்காரர், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர் எனவும் ஆயிரத்தி அறுநூறில் ஆங்கிலேயர்களும் வணிகம் என்ற பெயரில் கடல் மார்க்கமாக இந்தியாவில் காலடி வைத்தனர். வந்தாரே பட்டு கம்பளம் போட்டு வரவேற்றோம். வேண்டுமென்ற இடங்களில் எல்லாம் வணிக தளம் அமைத்திட அனுமதியும் தந்தோம். நம் தாய் தேசத்தின் இயற்கை அழகை கண்ட அவர்களோ மெய் சிலிர்த்து நின்றனர். சேர சோழ பாண்டியரின் ஆட்சி திறனும் அறிவியலை மிஞ்சும் நுண்ணறிவு திறனும் அவர்களை வியக்க வைத்தது. பூமியில் சொர்க்கம் என்று ஒன்று உண்டென்றால் அது இந்தியாதான் என்ற முகலாய மன்னர் ஜஹாங்கீரின் பெருமை மிக்க சொற்கள் ஆங்கிலேயரை பொறாமைப்பட செய்தது. ஏலக்காயின் மணமும் மிளகின் மருத்துவ குணமும் பளிச்சிடு பட்டு துணியும் வானுயர்ந்த இமயமலையும் யானை தந்தத்தின் விலையும் கொஞ்சும் இயற்கை அழகும் மட்டுமல்ல, நமது அறியாமையும் ஒற்றுமையின்மையும் கூட அவர்களை சுண்டி எழுப்ப நம் தேசத்தை நாமே அறியாமல் அவர்களுக்கு சொந்தமாக்குகின்றன. நய வஞ்சகமாய் நம்மை அடிமையாக்கினர். நாமும் அடிமையானோம். கொடுமைகள் பல கண்டோம். நம் வீட்டு இளைஞர்களை ராணுவத்தில் பயிற்சி கொடுத்து நம்மையே எதிர்த்து போரிட வைத்த அவர்களின் திறமையை என்னென்போம். மேற்சட்டை மறுக்கப்பட்டோம், எதிர்த்து கேட்டால் வீழ்த்தப்பட்டோம், சேர்ந்திருந்தால் சிதைக்கப்பட்டோம், நிலவரவாய் உயர்த்தப்பட்டோம், ஒழுங்குமுறை சட்டத்தால் ஒடுக்கப்பட்டோம், ரவுலட் சட்டத்தால் சுட்டுக் கொல்லப்பட்டோம், வாரிசுரிமை இழப்பு சட்டத்தால் ஆளும் பகுதிகளால் இழந்தோம். உப்புக்கு வரி விதித்து உதறி தள்ளப்பட்டோம். தாங்கள் ஒடுக்கப்பட்டதை உணர்ந்து சர்னார் கழகம், இண்டிகோ கழகம், பாப்னா கழகம், தக்கானா கழகம், சம்ரான் சந்தியாகிரகம், கேடா சத்தியாகிரகம், மாப்னா கிரகம் கொண்ட போதும் பல சூழ்ச்சிகளால் தோல்வி கண்டோம். இந்நிலை கண்டு வெகுண்டெழுந்தனர். வீரத்தோடும் விவேகமும் தேசப்பற்றும் பிற நலமும் கொண்ட வீரர்கள் தியாகிகள் திப்பு சுல்தான், பெண் சிங்கம் வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், ஐதர் அலி தன் உடம்பில் நெருப்பிட்டு ஆங்கிலேய ஆயுத கிடங்கில் குதித்து அளித்த குயிலியும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மைசூர் சென்று திப்பு சுல்தானோடு இணைந்து ஆங்கிலேயரை எதிர்த்த தீரன் சின்னமலை தூக்குமடியை துச்சமென கர்ஜித்து ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு தூக்கிலிடப்பட்ட சொல்லும் போதே சும்மா அதிருல என்று கூற செய்யும் வீரபாண்டிய கட்டபொம்மன் இவர்களின் வீரம் சுதந்திரத்துக்கு வித்திட்டவை. அதிர்ந்தனர் ஆங்கிலேயர். அதிர்ந்து பேசாத இந்தியரா? தோட்டத்தில் பூக்களில் தேன் குடிக்கும் வண்டினங்கள் கூட அதிர்வை ஏற்படுத்தாத மேற்கூறிய தமிழர்களா நம்மையே எதிர்க்கின்றனர் என வியந்தனர். ஒடுங்கி ஒதுங்கி அடிமைகளாய் இருந்த இந்தியரா நம்மை இப்படி வெகுண்டெழுந்தனர் என முன என முன்புரட்சி பரவியது. இவர்கள் இட்ட உரத்தில் விடுதலை பயிர் ஆறவேர் விட்டு சிலிர்த்தெழுந்தனர்.
எலும்பு, சதை, ரத்தம், ஜாதி, மதம் என அனைத்திலும் சுதந்திர வேட்கை கொண்ட இந்தியர்களால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் சுதந்திர போர் துவங்கியது. மங்கள் பாண்டேயின் எழுச்சி, பாபு குந்தர் சிங்கின் வீரம், நானா சாஹிப்பின் தந்திரம், ஜான்சி ராணியின் விவேகம், தாந்தியா தோபேயின் கொரில்லா போர் போன்றவற்றால் திணறித்தான் போயினர் ஆங்கிலேயர், மிரண்டுதான் போயினர். இவ்வேளையிலே அஞ்சி வானில் பூத்த விடிவெளிகளால் உதித்த சுதந்திரம் என பிறப்புரிமை என முழங்கிய பால கங்காதர திலகர், இளைஞர்களை உயிர்ப்பித்தெழச் செய்த விவேகானந்தர், அரண்மனையில் பிறந்தாலும் நாட்டுக்காக சிறையில் செத்துளித்த வ உ சி, பாரம் கொண்ட பாரதத்தை எழுப்பித்த பாரதியார், இளைஞன் பகத்சிங், ஜெனரல் டயரை சுட்டுக் கொன்ற உத்தம் சிங், உயிரே போனாலும் கொடியை விடேன் என்ற கொடிகாத்த குமரன் நேதாஜி போன்ற வீட்டை துறந்து நாட்டுக்காய் தம் உடலையும் குருதியையும் ஈந்தனர். தர்மம் அதர்மத்தை வெல்லும் என்ற தீர்க்கமான எண்ணத்துடன் அகிம்சை முறையில் போராடிய தேசத்தந்தை காந்தி, சமாதானபுர நேரு, லாலா லஜபதி ராய் போன்றோர் தேசத்தை காக்க போராடி இதில் வெற்றி கண்டனர். அந்நியரை விரட்டினர். நம் தேசிய கொடியை பறக்க விட்டனர். டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழுவினர் நம் நாட்டு தேவையான சட்டங்கள் இயற்றி புதிய இந்தியாவை உருவாக்கியது. கண்டோம் புதிய இந்தியா, கொண்டோம் புதிய சட்ட திட்டங்கள். வேற்றுமையில் ஒற்றுமை என்றோம். இமயத்தில் மழை என்றால் குமரியில் குடை பிடித்தோம். தனி ஒருவனுக்கு உணவில்லை என்று ஜகத்தினை அழிப்போம் என சூளுரைத்தோம். அன்பால் தேசத்தை ஆண்டோம். அண்டை அயலாரோடு கரங்கள் கோர்த்தோம். பண்டங்களை பரிமாறிக்கொண்டோம். ஒழுக்கம் என்றால் இந்திய வாழ்வென பெருமிதம் கொண்டோம். கல்வி கற்றோம், கலைகள் பல பெற்றோம். ஆஹா, சொர்க்கம் என்பது இந்தியா என்பதை நிலைநாட்டினோம். இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தோம். வெற்றி, வெற்றி, வெற்றி.
ஆனால் உண்மையிலேயே மனசாட்சியை தொட்டு சொல்வோம், நம் தேசத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை இருக்கிறதா? இல்லை ஒரு வீட்டுக்குள்ளேதான் ஒற்றுமை இருக்கிறதா? அண்டை மாநிலத்தோடு இல்லை, இல்லை, அண்டை வீட்டாரோடு உண்மையான உறவுதான் இருக்கிறதா? ஒருவர் வீட்டு இலை நம் வீட்டில் விழுந்தால் கூட பெரும் சண்டை எழுகிறதா? நம்மில் ஜாதி மத வேறுபாடு இருக்கிறதா? இல்லை ஆணவ கொலைகள் நாளும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறதா? மனிதருக்கு செய்யும் சேவை இறைவனுக்கே செய்வதென்று ஏழைகளுக்கு என்று பணி செய்து கிடந்த அருட்சகோதரிகளை கைது செய்து அவர்களை கட்டி போட்டதும் எம் தேசம்தானே. வாரி கொடுத்த வள்ளல்கள் வாழ்ந்த நம் தேசத்தில் பிறரை வீழ்த்தி நகைகள் சூறையாடப்படும் அவலம் புது பிறப்படுத்து உலவுகிறதா? சீரற்ற செல்வ நிலை போட்டிக்கும் பொறாமைக்கும் வழிவகுக்கிறது. அமெரிக்காவின் மக்கள் தொகையில் மூன்று மடங்கை விட அதிக மக்கள் தொகை கொண்ட நம் தேசத்தில் பெறப்படும் பதக்கங்களின் எண்ணிக்கை மிக குறைவு. ஏனென்றால் விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் ஏற்றத்தாழ்வுகளும் லஞ்ச பரிமாற்றமும் ஊழலும். யூனிசெஃப் புள்ளி அறிக்கையின்படி முப்பத்தி ஒரு சதவீத மக்களுக்கு மட்டுமே கிடைக்கும் சுகாதார வாழ்வு. ஊழல், லஞ்சம், வரி ஏய்ப்பு, நில கையாடல், பல பள்ளிகளின் மோசமான கட்டமைப்புகள், இவற்றிற்கெல்லாம் ஒதுக்கப்பட்டுள்ள கோடிக்கணக்கான பணத்தை ஏப்பம் விடும் அரசியல்வாதிகளை நினைத்தால் மனம் வெம்புகிறது. பீகாரில் தலித்துகள் எரிப்பு, வன்முறை, பகல்காமில் தீவிரவாதம், ஜம்மு காஷ்மீர் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட புல்வாமா தாக்குதல், நெல்லையில் ஆணவ கொலை, பஞ்சாபில் விவசாயிகள் துன்புறுத்தப்படுதல், நிலத்தகராறில் தமிழ்நாட்டில் அப்பாவிகள் படுகொலை. எங்கே போகிறது ஒற்றுமையில் ஒற்றுமை? யோசிப்போம். எனது அருமை நண்பர்களே, எதிர்கால சிங்கங்களே, நம் பாட்டன்மார்கள் தம் இன்னுயிர் ஈந்து பெற்று தந்த சுதந்திரம் இன்று பறந்து படைக்க பறந்து பட்டு கிடக்கிறது. யோசி, ஆடை குறைப்பில் தொலைத்தொடர்பு சாதனங்களில் ஒழுக்கக்கேடான செயல்களில் வேகமாய் பைக் ஓட்டி வீலிங் செய்வது, வன்முறை செயல்பாடுகள் இன்னும் எத்தனை எத்தனையோ. ஆனாலும் சுதாரிப்போம், பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். விண்ணை தொடும் விஞ்ஞான வளர்ச்சிக்கு நம் பங்கும் இருக்கட்டும்.
விண்ணை தொடும் விஞ்ஞான வளர்ச்சியில் நம் பங்கும் இருக்கட்டும். நம் வகுப்பறையிலிருந்து துவங்கட்டும் வேற்றுமையில் ஒற்றுமை. மொழி, மதம், இனம் வேறாயினும் மனதால் நாம் ஒன்றென்னும் பழைய பாரதம் மீட்டெடுக்கப்படட்டும். அனைவர் நெஞ்சிலும் பிறந்த மீண்டும் துளிர் விடட்டும்.
செல்போன் மோகம் முடிவுறட்டும்.
கல்வியிலும் கலையிலும் புத்தொளி வரட்டும்.
கோபமும் அறியாமையும் அழிந்து போகட்டும்.
வீரமும் விவேகமும் விழித்தெழட்டும்.
மாசிலா சுற்றுச்சூழல் மலரட்டும்.
தேசத்திற்கான நம் பணி இங்கே ஆழமாய் வேர்விடட்டும். அப்போது நாம் பெற்ற சுதந்திரம் அர்த்தம் உள்ளதாகும். அது அடுத்த தலை- தலை- தலைமுறையினருக்கு அழகாய் போய் சேரும் என கூறி முடிக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.